சுவாமி விவேகானந்தரின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. தலைமுறை கடந்தும் இளைஞர் சமுதாயத்திற்கு அவர் வழிகாட்டியாக இருப்பதால் அவருடைய பிறந்த தினம் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அவரின் வாழ்க்கை தத்துவம் குறித்த சிறப்பு தொகுப்பை தற்போது காணலாம்.
கீழ்ப்படிய கற்றுக்கொள், கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து அடையும். சுவாமி விவேகானந்தர் கூறிய அற்புதமான தத்துவங்களில் மிக முக்கியமான ஒன்று இது. ஆம், சிறந்த தலைமைக்கு கீழ்ப்படிவதால் மட்டுமே உயர்வான இடத்தை வாழ்வில் அடைய முடியும். நரேந்திரன் என்கிற இயற்பெயர் கொண்ட விவேகானந்தர் கொல்கத்தாவில் விஸ்வநாத தத்தர் புவனேஸ்வரி அம்மையாரின் தவ புதல்வராக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பனிரெண்டில் அவதரித்தார். சிறு வயதிலேயே அபார ஞானம் பெற்ற விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் சீடராக இணைந்தார். அவரிடம் யோகாசனத்தை முழுமையாக கற்று வேதாந்தங்களை கற்பிக்க தொடங்கினார் விவேகானந்தர். காசி, லக்னோ, ஆக்ரா, பிருந்தாவனம், ரிஷிகேஷ் என இந்தியாவின் எல்லா பகுதிகளுக்கும் யாத்திரை மேற்கொண்டார். சுமார் பதினான்கு ஆண்டுகள் பசி கொடுமையை உணர்ந்து அடுத்த வேளை என்ன சாப்பிடுவது, எங்கு உறங்குவது என கூட தெரியாமல் கடுமையான துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார் விவேகானந்தர். விவேகானந்தரின் சிகாகோ சொற்பொழிவு உலக புகழ்பெற்ற ஒன்று. ராமேஸ்வரத்திற்கு யாத்திரை மேற்கொண்ட போது அந்த காலகட்டத்தில் ராமநாதபுரத்தின் மன்னனாக இருந்த பாஸ்கர சேதுபதியை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது விவேகானந்தருக்கு. சொற்பொழிவாற்றுவதில் வல்லவரான பாஸ்கர சேதுபதிக்கு சிகாகோவில் நடைபெற இருந்த உலக ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு வந்திருந்தது. விவேகானந்தரின் விவேகத்தை உணர்ந்திருந்த மன்னர் அந்த மாநாட்டில் பேச தம்மை விட விவேகானந்தரே சிறந்தவர் என முடிவு செய்தார். அவரது வேண்டுகோளை ஏற்று சிகாகோ சென்றபோதுதான் அந்த புகழ்பெற்ற சொற்பொழிவை ஆற்றினார் விவேகானந்தர். மற்றவர்களெல்லாம் அங்கு வந்திருந்தவர்களை லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என அழைத்து பேச்சை ஆரம்பிக்க விவேகானந்தர் தனக்கே உரிய தனித்துவத்துடன் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என ஆரம்பித்து உலக மக்கள் யாவரும் இந்தியர்களின் சகோதர சகோதரிகள் என்ற கருத்தை ஆணித்தரமாக சொன்னார். அந்த ஒரு வார்த்தைக்கே அரங்கமே அதிர்ந்தது.
Swami Vivekananda.
Sisters and brothers of America, it fills my heart with joy unspeakable to rise in response to the warm and cordial welcome which you have given us.
I thank you in the name of the most ancient order of monks in the world. I thank you in the name of the mother of religions. And I thank you in the name of the millions and millions of Hindu people of all classes and sects.
உலகம் முழுக்க உள்ள இளைஞர்களுக்கான முன்னோடியாக திகழ்ந்த விவேகானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை நான்காம் நாள் தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் பேலூரில் காலமானார். அன்று அவர் நிறுவிய ராமகிருஷ்ண மிஷன் மற்றும் மடம் இன்று உலகம் முழுவதும் கிளைகள் பரப்பி செயல்பட்டு வருகிறது.